வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். உலக சமாதானம் வேண்டுமானால் முதலில் மனிதன் மனதில் அமைதி வந்தாக வேண்டும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். இறைவா, கர்மயோகம் உலக சமயம் என்ற எண்ணம் அதை என் உள்ளத்தை எழுப்பிவிட்டாய் அறிவேன். உறைவாய் என் உள்ளத்தை அறிவாய் உனக்கு என்னை தந்தேன். ஒரு சிறு தொண்டனாக உலகுக்கு இணையாக்கு. முறையாக அறிஞர்களை தலைவர்களை முழு அளவில் இணைத்து மனிதகுலம் உணர்ந்து ஏற்கச் செய்வாய். மறைவாக மாந்தருளை அறிவாக உடனே மண்ணுலகில் மக்களிடம் பரவவிட வேண்டும் என்று சுவாமிஜி சொல்றாங்க. சுவாமி என்ன சொல்றாங்க? உலக சமாதானம் வேண்டுமானால் முதலில் மனிதன் மனதில் அமைதி வந்தாக வேண்டும். வேதாத்திரியம் என்பது தான், சமுதாயம், இயற்கை என்ற அந்த மூன்று முக்கோண அமைப்புல தன்னை பற்றி உணர்ந்து கொண்டு தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டு சமுதாயத்துக்கு இணக்கத்தோடு குடும்பம், சுற்றம், ஓர் உலகு என்ற இந்த ஐ வகையில தான், குடும்பம், சுற்றம், ஓர் உலகு என்ற இந்த ஐ வகையில நாம அமைதி காத்து இணக்கத்தோடு வாழக்கூடிய அந்த ஒழுக்க பண்பாடு, அதோடு இறை உணர்ந்து இறை தத்துவத்தை புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த நிலை. ஒவ்வொரு மனிதனும் தன்னை முழுமைப்படுத்திக் கொண்டான் என்று சொல்லி சொன்னா தனி மனித அமைதி மூலமாக தான் குடும்பம், சுற்றம், ஓர் உலகு என்ற மற்ற நாள் வகையில இந்த ஐ வகையிலையும் அமைதி பெற முடியும். சித்திரை திங்கள் தாரண ஆண்டு முதல் தேதி அருளரங்கத்துல சுவாமிஜி அவங்க நமக்கு இறை உணர்வு அறநெறி என்ற தலைப்புல அவங்க சுவாமிஜி விளக்கம் கொடுக்கறாங்க. அப்போ சாமிஜி என்ன சொல்றாங்க? உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து நூல்களையும் படிச்சுட்டு வேதங்கள் நான்கு, ருக், யஜூர், சாம, அதர்வன வேதங்களை படிச்சுட்டு சாஸ்திரங்கள், புராணங்கள், நீதி நூல்களான பகவத்கீதை, பைபிள், குரான், ஆதிசங்கரர் அத்வைதம், புத்தர் ஆராய்ச்சி நெறி, சமணர் மேன்மை, உலக நூல்கள் அனைத்தையும் முப்பத்தி ஆறு ஆண்டுகள்ல படிச்சுட்டேன். இந்த ஒட்டுமொத்த நூல்களும் கொடுக்கக்கூடியது என்னன்னா இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை தான்.
இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை தவ முடிவுல மூன்று முறை சொல்லுங்க என்று சாமிஜி சொல்லி சொல்றாங்க. இன்றைக்கு என்ன சொன்னாங்கன்னா, நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்வேன் என்று மாலை சித்திரை திங்கள் தாரண ஆண்டு முதல் தேதி மாலை ஐந்தரை மணிக்கு அவங்க ஆற்றிய சொற்பொழிவுல கொடுத்தாங்க. அதன் பிறகு சாமிஜி கிட்ட இந்த மாதிரி துன்பப்படும் உயிர்களுக்கு என்று கொடுத்திருக்கீங்க, துன்பப்படுவோருக்கு என்று மாற்றிக்கொள்ளலாம் சாமிஜி. மனிதநேயம் பிறகு, அதன் பிறகு ஆன்மநேயம். துன்பப்படும் உயிர்களுக்கு என்பது ஆன்மநேயம், இது மனிதநேயம் என்பதை சாமிஜி புரிந்து கொண்டு துன்பப்படுவோருக்கு என்று மாற்றிக்கொள்ளுங்க. அப்போ அதன் பிறகு நாம மூன்று முறை இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை சொல்லி வர்றோம். வள்ளலார் நாற்பத்தி மூணு ஒழுக்க பண்பாடு கொடுத்தாங்க. அதை சுருக்கி சுவாமிஜி பதினாலு ஒழுக்க பண்பாடாக கொடுத்தாங்க. அதையும் சுருக்கி ஏழு ஒழுக்க பண்பாடாக்குனாங்க. அதையும் சுருக்கி ஐந்து ஒழுக்க பண்பாடாக்குனாங்க. இந்த சித்திரை திங்கள் தாரண ஆண்டு முதல் தேதி தான் ரெண்டொழுக்க பண்பாட்டா நமக்கு கொடுத்தாங்க. கணவன் மனைவி இருவரும் பயிற்சி பெற்றவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவர்களுடைய விந்துநாதம் தூய்மை பெறும். அவர்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகள் கருவுட திருவுடைய குழந்தைகளாக பிறப்பார்கள். உணர்வு தெரிந்த நாள் முதல் கொண்டு அந்த குழந்தைகளுக்கு தேவையான ஒழுக்க பண்பாட்டுக்கான அந்த விளக்கங்களையும் உடற்பயிற்சியையும் அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துட்டோம்னா பதினாலு வயது வரையிலும் ஆண்களும் பருவமடைகிற வரையிலும் பெண்களும் தங்களுடைய முழு வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு மனவளக்கலையில உள்ள இந்த உயிர்நல பயிற்சியான காயக்கல்ப பயிற்சியையும் தவ பயிற்சியையும் தற்சோதனை பயிற்சிகளையும் ஒவ்வொரு தனி மனிதனும் பெறும்போது இந்த உலகம் முழுவதும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் பேரானந்தமாகவும் வாழ முடியும். அனைத்து மக்களும் எல்லா ஜீவராசிகளும் இயற்கைக்கு எந்த துன்பம் கொடுக்காம. சாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? உலக சமாதானம் வேண்டுமானால் முதலில் மனிதன் மனதில் அமைதி வந்தாக வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனும் வேதாத்திரியத்தை பின்பற்றி உலக சமுதாய சேவா சங்கம் மூலமாக மனவளக்கலையில கொடுத்திருக்கக்கூடிய உடல், உயிர், மனம், அறிவு இந்த நான்கையும் இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தானும் மகிழ்ச்சியாக வாழலாம். குடும்பம், சுற்றம், ஓர் உலகு என்ற அந்த நாள் வகையில அனைவரோடும் இணக்கத்தோடும் புரிந்து கொண்டு நாம எந்த இடர்பாரின்றி தனக்கோ பிறருக்கோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம், சொல், செயலோடு வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.